வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே பெட்டுங்க, நம்ம கடைசியா பீர்க்கன் எடுத்திருந்த வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்த பெட்டு இப்ப லைவில் இருக்கு. ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எடுத்த காணொலி அதே பெட்ல என்ன பண்ணா பீர்க்கன் கொடி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் வந்து அப்படியே பறிச்சு மட்டும் விட்டுங்க. பெட்டுக்கு நேரா வந்து கொத்துல மட்டும் ஒரு களை அங்கங்க கொத்தி கொத்தி விட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் நெட்டிக்குதுங்க. வெள்ளரி வந்து இந்த பனி சீசனுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளரி வந்து நெட்டுனது. அதைத்தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து முளைச்சிருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பங்குனியில போட்ட பெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே பெட்டில் வந்து மாற்றி மாற்றி நம்ம பண்ணியிருந்தோம். முதல்ல இது பாகல் போட்டிருந்தது, ஒயிட் பாகல். அதுக்கப்புறம் வந்து தட்டைப்பயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கன், பீர்க்கனுக்கு அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் நட்டிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன ஆகுதுன்னா அந்த பெட்டில் போடக்கூடிய உரங்கள் இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரத்துலேருந்து அந்த நேனோ டெக்னாலஜி வடிவில் வைக்கக்கூடிய தொழு உரங்கள் இது எல்லாமே அதில் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்குங்க. இந்த மெத்தடு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு டைமும் நம்ம உழவு ஓட்டி பண்ணுறதை விட இது வந்து ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்குது. இப்போ வந்து முளைச்சிருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை அடியில் எட்டு அடி பெட்டில் ரெவண்டு செடி நட்டிக்குதுங்க. ஒவ்வொரு பட்டனுக்கும் இரண்டு விதை வந்து நடவு பண்ணி முளைச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம சரடு போடலாம். பந்தல் மாதிரியே ஒரு இருபதாவது நாளில் சரடு போட்டாச்சு. எல்லாத்துக்கும் ஒத்த ஒத்த சரடு, தக்காளி சரடு. தக்காளி சரடு தான் கொஞ்சம் கெட்டியான சரடை வந்து போட வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து காய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே போய் டச் ஆகி லைட்டாக மடங்குற வரைக்குமே காய்க்கிறதுனால கீழேருந்தே காய்ச்சிட்டு வரும். ஒரு சிம்முறு விடாமல் நம்ம வந்து சரடு கட்ட வேண்டிய வேலையாக இருந்ததுங்க இது. இப்போ வந்து முதல் சரடை வந்து போட்டிருக்கிற வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ எல்லாத்துக்குமே போட்டாச்சுங்கன்னு வச்சுங்களேன், போட்டிருக்குது. ஏகதேசமான வேலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த சைடில் வந்து போடாமல் இருக்குது. அந்த ஸ்டேஜில் இருக்கிற வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி பொறுத்த வரைக்கும் ஒரு வெயில் சீசனுக்கு வந்து இது வந்து செலக்ட் ஆகும். எப்படி இருக்குன்னு தெரியல. இது முதன் முறை நம்ம வந்து நடவு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் செடி நம்ம வந்து நட்டிக்கிறோம்னு வச்சுங்களேன். இந்த ஒரு ஒரு ஏக்கரில் இப்படி நட்டினா தான் நம்மளுக்கு வந்து சைடில் பிரித்து விடுறாங்காட்டி நம்மளுக்கு வந்து நல்ல ஈல்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இது வந்து முதல் முறையாக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாமுங்க இதனுடைய ஈல்டு எப்படி இருக்குன்னு. இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக கட்டணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி இந்த சைடும் ஒரு சைடு அந்த சைடுலையும் கிராஸ் கிராஸாக கட்டணும்னா அதுக்கப்புறம் அல்லையில் வரக்கூடிய செமுறுகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிக்கும் இந்த செடிக்கு இடையில இருக்கிற இன்னொரு செடியை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இங்கூடி இன்னொரு சரடு போடலாம். ஆக மொத்தம் இது வந்து அந்த மாதிரி போடணும். இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழாவது நாள், இருபத்தேழுலேருந்து இருபத்தெட்டு நாள், ஒரு வாரத்தில் செடியினுடைய வளர்ச்சி வந்து சரடு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள்லேயே செடியினுடைய வளர்ச்சி வந்து அருமையாயிருச்சு. எல்லாமே பூ பிஞ்சாயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மருந்து வந்து அடிச்சிட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுல வந்து என்ன வந்து மருந்தடிக்கையில் என்ன ஒரு இஷ்யூ வரும்னு பார்த்தீங்கன்னா, செடி அல்லச்சி முறையெல்லாம் நம்ம கட் பண்ணாதனால என்ன பண்ணணும்னா ரெண்டு சைட்லையும் அடிக்கணுங்க. பெட்டுக்கு இந்த சைட்லேயும் ஒரு ரவுண்டு போகணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி மறுக்கா திரும்ப அதே பெட்டில் வந்து திரும்பி வரணும். அந்த மாதிரியாக மருந்து வந்து அடிக்க வேண்டியிருக்கு. இது எப்பவும் போல தான் ஃபெர்டிலைசரு அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே வந்து கீழே கொடுக்கறது எப்பவுமே எப்பவும் போல தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னொரு குருத்து வர்றதுக்காச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது முறை சரடு போடுறதுக்கு சைடில் வந்துருச்சு. அப்போ அதையும் ரெண்டையும் சேர்த்து சேர்த்து சரடு போட்டிருப்போம். இங்கே பார்த்தாலே தெரியும் பாருங்க. அதுக்கு அதுலேருந்து ஒரு பக்க கிளையும் பக்கத்தாடி இருக்கிற செடியிலேருந்து வரக்கூடிய பக்க கிளைகள், இது ரெண்டையுமே ரெண்டு குழந்தையும் சேர்த்து ஒரு சரடு வந்து போட்டு இரண்டாவது முறையாக சரடு வந்து முடிச்சிருக்குது. அந்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இனி அடுத்து வரக்கூடிய ஸ்டேஜை அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.